நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த ஒரு கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்துடலாம். இது வந்து husband and wife combo, couple combo மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இது சாரியோட ப்ரைஸ் பார்த்தோன்னா உங்களுக்கு 2000 ருபீஸ் வந்து வருது. அதே வந்துட்டு வேஷ்டியோட ப்ரைஸ் வந்து 1000 ருபீஸ், ஷர்ட்டோட ப்ரைஸ் வந்துட்டு 1000 ருபீஸ் வந்து வருது. இந்த சாரியில் வந்துட்டு ரெண்டே ரெண்டு கலர் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. இந்த செமி சில்க் கேட்டகரியிலே இதிலே கொஞ்சம் ப்ரைஸ் ரேஞ்ச் கம்மியாக போனோன்னா நமக்கு வந்து நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. அதுவும் வந்து நான் காமிச்சிருக்கேன். அதனால நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க கலெக்ஷன்ஸில் வந்துட்டு ரெண்டு கலர் தான் அவைலபிளாக இருக்குது. ஒன்று வந்து கோல்டன், அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த லாவெண்டர் கலர். இது ரெண்டு தான் வந்து அவைலபிளாக இருக்குது. இது வந்து கப்புள் காம்போ. காம்போட ப்ரைஸ் பார்த்தோன்னா உங்களுக்கு 4000 கிட்ட வந்து வருது. சாரி வந்து செமி சில்க் கேட்டகரியில் வந்து வருது. வேஷ்டி ஷர்ட்டை ரெண்டுமே வந்துட்டு உங்களுக்கு செமி சில்கில் தான் வந்து வருது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி உங்களுக்கு நியூ கலெக்ஷன் சாரீ தான் வந்து பார்க்க போகிறோம். இது எல்லாமே செமி சில்க் தான். இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க. இது எல்லாமே இப்போது இருக்கக்கூடிய ட்ரெண்டில் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் தான். இதில் நிறையா வந்து இந்த மாதிரி காப்பருக்குன்னு தனியாக ஒரு செக்ஷனே இருக்குது. காப்பரில் வந்து நிறைய இந்த மாதிரி நியூ அரைவல் சாரீஸ் வந்து வச்சுருக்காங்க. செல்ஃப் கலர்லேயே வந்து உங்களுக்கு டிசைன் பண்ண மாதிரி பெரிய பெரிய புட்டாஸ், அதுக்கப்புறம் வந்துட்டு மாங்காய் டிசைன் இதெல்லாம் கொடுத்த மாதிரி சாரீஸ் வந்து நிறைய இருந்துச்சு. ஒரு ஒரு சாரீக்கும் தனித்தனியாக வந்து ப்ரைஸ் வந்து நான் ஸ்க்ரீன்லேயே வந்து கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் வந்துட்டு 3000 அபோவ் இருக்க சாரீ கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்த்துட்ருக்கோம். எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வந்துட்டு ஒரு 4-5 பீஸ்க்கு மேலே வந்து நான் காமிச்சிருக்கேன். ரொம்ப நிறைய காமிச்சா வீடியோ ரொம்ப லென்த் ஆகிடும். இப்போ புதுசாக வந்திருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் இந்த மாதிரி பேட்டர்ன்லாம் வந்து இப்போ புதுசாக வந்திருக்கு. நீங்கள் வந்து பார்த்து வச்சுட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நீங்கள் போய் ஷாப்பில் வந்து விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இல்லைனா அவங்களோட ஆன்லைன் வெப்சைட் வந்து கீழே கொடுக்குறேன், அதில் அவைலபிளாக இருந்தால் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு செக்ஷனில் வந்து பார்த்தோன்னா 3000 அபோவ் வந்து இருக்கக்கூடிய சாரீஸ் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப சாஃப்டாக இருக்குது. நம்ம வந்து ஈஸியாக வந்து வியர் பண்ண முடியும். நீங்களே வந்து பாருங்கள், ஸ்க்ரீனில் அந்த எல்லோ கலர் சாரியோட காம்பினேஷன் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதெல்லாமே இப்போ ரொம்ப ட்ரெண்டில் இருக்கக்கூடிய கலர்ஸ் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் சீக்கிரமாகவே 50,000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணணும். அதுக்கு உங்களோட ஹெல்ப் எனக்கு ரொம்ப ரொம்ப தேவை. அதனால தான் கேட்குறேன், மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் Subscribe பண்ண மாட்டேன்றீங்க. அதனால தான் நான் ஒரு ஒரு வீடியோலையும் கேட்குறேன். எனக்கு வந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்தீங்கன்னா தான் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும் அடுத்தடுத்த வீடியோஸ் பண்ணுறதுக்கு. இந்த ஒரு சாரீ ரொம்ப ப்ரிட்டியாக இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மி தான், 2500 சம்திங் தான். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த